இன்னைக்கு எங்கேயாவது ஒரு அப்பாவி பாதிக்கப்பட்டா நம்ம எல்லாரோட மனசுக்குள்ளேயும் ச்சே இப்ப மட்டும் அவர் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு ஒரு சின்ன சிந்தனை வந்திருக்கும். எங்கேயாவது மதத்தின் பேர்ல ஏதாவது ஒரு அநியாயம் நடந்தா அங்க முஸ்லிம்கள் மட்டும் இல்ல, முஸ்லீம் அல்லாத மக்களை சொல்லுவாங்க, இப்ப மட்டும் அவர் இருந்திருக்கணும்ப்பா, அவர் இருந்திருந்தா எப்படி இருந்திருக்கும் தெரியுமா அப்படின்னு சொல்லி ஒரு பேரை சொல்லுவாங்க. இப்படி அவர் இருந்திருந்தா அவர் இருந்திருந்தான்னு சொல்றாங்களே, யார் அவரு? ஒரு சில பேரை உச்சரிக்கும் போது மட்டும்தான் நமக்குள்ளேயே ஒரு உத்வேகம் பிறந்து வரும். அப்படி ஒரு பேர் தான் பழனி பாபா. இறந்து இருபத்தஞ்சு வருஷம் ஆகியும் எல்லா சமூக மக்களும் அவரை நினைச்சு பாக்குறாங்களே, யார் இந்த பழனி பாபா?
இருப்பதும் போவதும் யாவரும் செய்வதே. இதுபோல் இருப்பதும் போனபின் நிலைப்பதும் யாருக்குமே வாய்க்குமோ?
எம்ஜிஆரே ஒருத்தரை பார்த்து மிரண்டாரு அப்படின்னா அது பழனி பாபா தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறு காலகட்டத்தில் இளையராஜாவோட பாட்டு கேசட் எந்த அளவுக்கு மக்கள் விரும்பி வாங்கிட்டு இருந்தாங்களோ அதே அளவுக்கு விரும்பி வாங்கின ஒரு கேசட்டு தான் பழனி பாபாவுடைய ஸ்பீச் இருக்க கேசட்டை மக்கள் விரும்பி வாங்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இளைஞர்களை தன்னோட பேச்சு மூலியமா கட்டி போட்ட ஒரு காந்த குரலுக்கு சொந்தமானவர் தான் இந்த பழனி பாபா. பழனி ஆயக்குடியில ஒரு செல்வாக்குள்ள குடும்பத்துல பிறந்த பழனி பாபாவோட இயற்பெயர் அகமது அலி. இவருடைய திறமையை பார்த்து அன்னைக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த மூக்கையா தேவர் அவர் தான் இவரை மரியாதையா பாபா அப்படின்னு சொல்லி அறிமுகப்படுத்தினாரு. அப்புறம் பிற்காலத்துல அவருடைய சொந்த ஊரான பழனியோட சேர்த்து பழனி பாபா அப்படின்ற பேரு காலப்போக்கில் ரொம்ப ஃபேமஸ் ஆயிருச்சு. அதுலயும் இந்திரா காந்தி இந்த பேரை பழனி பாபா அப்படின்னு சொல்லி நான் கூப்பிடுறதால தான் இந்த பேர் ரொம்பவே ஃபேமஸ் ஆக காரணமா இருந்துச்சு. இரும்பு பெண்மணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திரா காந்திய எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டுமே இல்லாம நேரடியாக நினைக்கும் போதெல்லாம் போய் சந்திக்கக்கூடிய அளவுக்கு பழனி பாபாவுடைய செல்வாக்கு அந்த அளவுக்கு இருந்தது. பழனி பாபா கல்வியை தான் தன்னோட ஆயுதமா எடுத்து களமாடிட்டு இருந்தாரு. ஆயக்குடியில இருக்கக்கூடிய சென்ட் ஜோசப் ஸ்கூல்ல ஆரம்ப கல்வியை முடிச்சுட்டு பழனி ஆண்டவர் ஆர்ட்ஸ் காலேஜ்ல இங்கிலீஷ் லிட்ரேச்சர் முடிச்சுட்டு அப்புறம் டெல்லியில போய் போஸ்ட் கிராஜுவேட் பிஹெச்டி பட்டம் வாங்கினாரு. இந்த அளவுக்கு அதாவது ஒரு சென்ட் ஜோசப் ஸ்கூல்ல ஆரம்ப கல்வியை படிச்சு பழனி ஆண்டவர் காலேஜ்ல பட்டப்படிப்பை முடிச்சு இப்படி அவரோட கல்வி மட்டும் இல்ல அவரோட மொத்த வாழ்க்கையுமே எல்லா மத மக்களோட கலந்து எல்லா மத மக்களோட நட்போட தான் அவரோட வாழ்க்கை அமைஞ்சது. அவரோட திறமையான கல்வி, அறிவு கூர்மை, குறிப்பா ஆங்கில புலமை, இதை வச்சுதான் அன்னைக்கு ஓட்டு போடவே தயங்கின அந்த சமூகத்துக்கு அரசியல் எவ்வளவு முக்கியம், சட்டம் ஒரு சாமானியனுக்கு எவ்வளவு முக்கியன்றத ரொம்ப அழுத்தமா புரிய வச்சாரு. பழனி பாபாவை பொறுத்த வரைக்கும் அவரோட துணிச்சல் தான் அவரோட அடையாளமே. நாயாக நக்கி வாழ்வதை விட சிங்கமாக கர்ஜித்து சாவதே மேல் அப்படின்னு சொல்லி சொன்னதோட மட்டும் இல்லாம அது மாதிரி வாழ்ந்தும் காட்டினாரு. எம்ஜிஆரோட, கலைஞரோட, இந்திரா காந்தியோட நல்ல நட்பு இருந்தாலும் அவங்க புறத்துல இருந்து ஏதாவது ஒரு அதிகார அத்துமீறல் நடந்தா அதை கொஞ்சம் கூட தயங்காம எதிர்த்து கேட்கக்கூடிய ஒரு தைரிய குணம் கொண்டவர். எம்ஜிஆரோட ஒன்னா உட்காந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு எம்ஜிஆர் கூட பழனி பாபாவுக்கு அந்த அளவுக்கு நெருக்கம் இருந்துச்சு. ஒரு தடவை எம்ஜிஆரை சந்திக்கிறதுக்காக பழனி பாபா போறாரு. அப்போ வந்து எம்ஜிஆர் வந்து ஒரு பிளேட்ல ஆப்பிளும் கத்தியும் கொடுத்துட்டு, பாபா இதை கட் பண்ணி சாப்பிடுங்க, இந்த வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எம்ஜிஆர் போயிட்டாரு. அப்போ பழனி பாபா அந்த ஆப்பிள கத்தியில கட் பண்ணி சாப்பிட்டுட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து எம்ஜிஆர் அங்க வந்து பழனி பாபாட்ட சொல்றாரு, பாபா இப்ப நான் நினைச்சா உங்களை நான் அரெஸ்ட் பண்ண முடியும். இந்த நீங்க கட் பண்ணி சாப்பிட்டீங்களா கத்தி, இந்த கத்தியில வந்து உங்க கைரேகை ரொம்ப நல்லா பதிஞ்சிருச்சு. நீங்க வந்து இந்த ஆயுதத்தால என்ன தாக்க வந்தீங்க அப்படின்னு நான் உங்க மேல ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க இப்ப லாக் ஆயிருவீங்க பாபா அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் வந்து தன்னோட பவர் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றத அங்க சிலாகச்சி சொல்றாரு. அப்போ இந்த இடத்துல வேற யாரா இருந்தாலும் எம்ஜிஆர் இப்படி ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னு சொல்லி பயந்து நடுங்கி போயிருப்பாங்க. ஆனா பழனி பாபா எந்த ஒரு பயமும் இல்லாம, எம்ஜிஆர் இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, இது எல்லாமே என் பாக்கெட்ல இருக்கக்கூடிய இந்த மைக்ரோபோன்ல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்குது. அதுவும் இங்க ரெக்கார்ட் ஆகல, இது வந்து வேற ஒரு இடத்துல ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்க அளவுக்கு நான் செட் பண்ணி வச்சிருக்கிறேன். அதனால இந்த ரெக்கார்டிங்கை நான் வெளியில விட்டேன்னா நீங்க லாக் ஆயிடுவீங்க எம்ஜிஆர் அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் மிரண்டு போல அளவுக்கு பேசக்கூடியவர் தான் பழனி பாபா. அப்புறம் எம்ஜிஆர் தமிழக அரசுக்காக ஒரு கப்பல் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி திட்டம் போட்டாரு. இந்த கப்பலை வாங்குறதுக்கு பேரம் பேசி வாங்குறதுக்காக எம்ஜிஆர் தரப்புல இருந்து போனவர் தான் பழனி பாபா. அந்த காலத்துல வந்து கலைஞரே ரொம்ப பிரமிப்பா கேட்டாரு, எம்ஜிஆர் ஒருத்தரை கப்பல் வாங்குற அளவுக்கு அனுப்புறாருன்னா யாரே அந்த பழனி பாபா அப்படின்னு சொல்லி கலைஞரே கேட்கக்கூடிய அளவுக்கு இருந்தது. அதுக்கப்புறம் பிற்காலத்துல அந்த கப்பல்லாம் வாங்கினதுக்கு அப்புறம் அந்த கப்பல்ல ஒரு ஊழல் சம்பந்தமான புகார்கள் வந்துச்சு. இந்த ஊழல் சம்பந்தமான புகார்கள்லாம் வந்ததுக்கு அப்புறம் எம்ஜிஆர் என்ன சொல்லிட்டாருன்னா, அந்த பழனி பாபா எனக்கு யாருன்னே தெரியாது அப்படின்னு சொன்ன காரணத்தாலையும் அதுக்கடுத்து பல்வேறுபட்ட அரசியல் காரணங்களாலையும் எம்ஜிஆர் கூட இருந்த நட்பை பழனி பாபா முறிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாம எம்ஜிஆர் எதிர்த்து பழனி பாபா தைரியமா பேச ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு தேதிக்கு திமுகவை தவிர வேற யாருமே எம்ஜிஆரை பத்தி பேசுறதுக்கே பயப்படுவாங்க. ஆனா அந்த நேரத்திலேயே எம்ஜிஆரை எதிர்த்து துணிஞ்சு பேசினவர் பழனி பாபா மட்டும்தான். இதனாலேயே பழனி பாபாவுக்கு அன்னைக்கு தேதிக்கு எம்ஜிஆர் பழனி பாபா பொதுக்கூட்டங்கள்ல எங்கேயும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ப்பூட்டு சட்டம் போடப்பட்டுச்சு. ஏன்னா பழனி பாபா ஒரு இடத்துல பேசுறாரு அப்படின்னா அங்க சுத்துப்பட்டுல இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஆர்வமா வந்துருவாங்க. இந்த நேரத்துல பழனி பாபா பொதுமக்கள் கிட்ட பொதுக்கூட்டத்துல பேசுறதுக்கு தடை அப்படின்னதால பழனி பாபா அங்க எங்கேயுமே தன்னோட பேச்சை நிறுத்திடல. அப்ப அந்த இந்த சட்டத்துக்கு ஒரு பதிலடி கொடுக்கணும் அப்படின்ற விதத்துல கோபிச்செட்டிப்பாளையத்துல பழனி பாபா ஒரு மீட்டிங் ஏற்பாடு பண்ணி அங்க எரும மாடுகளை கட்டி வச்சு அங்க மைக்கு போட்டு எரும மாடுகளுக்கு முன்னாடி பேசுறாரு. மக்கள் கிட்ட பேசுறதானே தடை, மாடு கிட்ட பேசுறதுக்கு தடை கிடையாதுல்ல அப்படின்னு சொல்லி ஒரு அந்த புள்ளி விபரத்தோட அந்த மாடுங்க முன்னாடி அவர் பேசி ஒரு அதிகார குரலுக்கு எதிராக கர்ஜித்துட்டு இருந்தாரு. அதுல அந்த மாடுகளை பார்த்து இந்த மனுஷ பசங்க கிட்ட பேசுறது ஒண்ணுதான், உங்ககிட்ட பேசுறது ஒண்ணுதான் அப்படின்னு சொல்லி பழனி பாபா அன்னைக்கு கிண்டலா பேசினாரு. அவர் அன்னைக்கு அப்படி கிண்டலா பேசுனதுதான் ரொம்ப ஹைலைட்டா பேசப்பட்டுச்சு. ஏன்னா அன்னைக்கு காலத்துல வந்து மக்களுக்கு வந்து தான் சாதியின் பேரால ஒடுக்கப்பட்டுட்டு இருக்கோம், மதத்தின் பேரால வஞ்சிக்கப்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றது தெரியாமலே வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அந்த மக்கள் கிட்ட அடே நீ ஒடுக்கப்பட்டுட்டு இருக்கடா அப்படின்னு சொல்லி எல்லா சமூக மக்களுக்குமே ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு எல்லா மக்களையுமே அரசியல் படுத்திட்டு இருந்தாரு பழனி பாபா. அப்புறம் பழனி பாபா சட்டமன்றத்துக்குள்ள வர்றதுக்கும் அரசாங்க அலுவலகத்துக்குள்ள உள்ள நுழையிறதுக்கும் தடை அப்படின்னு சொல்லி எம்ஜிஆர் ஒரு தடை உத்தரவு போட்டாரு. அந்த தடை ஆணையில என்ன எழுதப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, தாடி வைத்திருக்கக்கூடிய நடுத்தர வயதுடைய ஆங்கிலத்தில் சரளமாக பேசக்கூடிய அகமது அலி என்கிற பழனி பாபாவுக்கு அரசாங்க அலுவலகத்தில் நுழைவதற்கு தடை அப்படின்னு சொல்லி ஒரு தடை உத்தரவு போட்டாரு. பழனி பாபா கொஞ்சம் கூட சோர்ந்து போகாம இந்த விஷயத்தை டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போனாரு. டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போய் எம்ஜிஆரோட இந்த தடை உத்தரவுக்கு தடை வாங்கிட்டு வந்தாரு. அன்னைக்கு தேதியில இந்தியாவிலேயே ஒட்டுமொத்த இந்தியாவிலேயே ஒரு தடையாணைக்கே தடையாணை வாங்கிட்டு வந்தது இந்தியாவிலே பழனி பாபா ஒருத்தர் மட்டும்தான். அப்புறம் ஒரு கட்டத்துல கலைஞர் கூட இருக்கக்கூடிய நட்பும் எதிர்ப்பா மாறிச்சு. ஜெயலலிதாவையும் பல இடங்களை எதிர்த்து பேச ஆரம்பிச்சாரு. மொத்தத்துல அதிகார வர்க்கத்துல யார் இருந்தாலும் சரி, எங்க ஒரு அத்துமீறல் நடந்தாலும் அதை துணிஞ்சு கேட்கக்கூடிய ஒரு மாவீரன் தான் இந்த பழனி பாபா. அதனாலதான் அன்னைக்கு மக்கள் எல்லாருமே அவரோட பேச்சை கேட்கறதுக்கும் அவரோட கேசட்டுகளை வாங்குறதுக்கும் சார சாரியா மக்கள் வந்து குமிஞ்சிட்டு இருந்தாங்க. அடைமழை மாதிரியான அவரோட பேச்சு, புயல் மாதிரியான அவரோட வாத திறமை, யாருக்கும் அணையா யாருக்கும் பயப்படாத அந்த துணிச்சலான அந்த பேச்சு தான் அன்னைக்கு மக்கள் எல்லாருமே கட்டி போட்டு வச்சிருந்தது. கடைசியா நாகப்பட்டினம் திட்டச்சேரியில ஒரு பொதுக்கூட்டத்துல பேசுனதோடு சேர்த்து பதிமூவாயிரத்தி இருநூறு மேடைகளை பேசியிருக்காரு பழனி பாபா. இப்படி ஆட்சியாளர்களையும் சாதிய வெறியர்களையும் மத வெறியர்களையும் எதிர்த்து பேசினதாலேயே அவர் மேல பல வழக்குகள் போடப்பட்டுச்சு. மக்கள் எல்லாரும் இவர் ஒரு பயங்கரவாதியா பார்க்கணும் அப்படின்றதாலேயே அவர் வந்து அடிக்கடி கைது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கேற்ற மாதிரி அன்னைக்கு இருந்த சில பத்திரிகைகள் உள்ளுக்குள்ள ரொம்ப சூசகமா எழுதிக்கிட்டு சூசகமான வேலைகள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா இவர் மேல போடப்பட்ட எந்த ஒரு வழக்குமே நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்பட முடியல. தன் மீது போடப்பட்ட எல்லா வழக்கையுமே தானே வாதாடி அங்கிருந்து விடுதலை ஆகக்கூடிய அளவுக்கு ஒரு பேச்சு திறமை கொண்டு வரதான் பழனி பாபா. அதனாலதான் அம்பேத்கர் அடிக்கடி சொல்லுவாரு, ஒருத்தன் மக்களுக்காக புரட்சிகர கருத்துக்களை சொல்லி துணிச்சலா பேசினா அவனை வந்து வன்முறையாளர்னு சொல்லுவாங்க. அவன் அதுக்கெல்லாம் பொருட்படுத்தாம திரும்பவும் வந்து துணிச்சலா பேசினானா அவனை பயங்கரவாதின்னு சொல்லுவாங்க. அவன் அதையும் பொருட்படுத்தாம இன்னும் துணிச்சலா பேசினானா அவனை தேச விரோதின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி அம்பேத்கர் பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அதே மாதிரிதான் பழனி பாபா யார் என்ன சொன்னாலும் சரி, என் மக்களுக்கு மக்களுக்கான கருத்துக்களை மக்களுக்கான விஷயங்களை நான் பேசிட்டு தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லி துணிஞ்சு பேசிட்டு இருந்தாரு. கோர்ட்ல அவரோட வாதம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படின்னா, அன்னைக்கு ஜனாதிபதியா இருந்த ஆர் வெங்கட்ராமன் அவர் வந்து திருப்பதி கோயிலுக்கும் சங்கர மடத்துக்கும் அரசு பணத்துல போயிட்டு வந்த செலவு மட்டும் ரெண்டு இருநூத்தி நாற்பது கோடி அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டுச்சு. அது எப்படி அவரோட தனிப்பட்ட பயணத்துக்கு எப்படி அரசு பணத்துல அவர் கணக்கு எழுத முடியும் அப்படின்னு சொல்லி இதை எதிர்த்து சென்னை ஹைகோர்ட்ல பழனி பாபா கேஸ் போட்டாரு. அந்த கேஸை வந்து சென்னை ஹைகோர்ட் வந்து தள்ளுபடி பண்ணிட்டாங்க. அப்போ கூட பழனி பாபா மனம் தளர்ந்துடல. இந்த விஷயத்தை டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போறாரு. டெல்லி சுப்ரீம் கோர்ட்டு கொண்டு போய் இந்த கேஸை போய் மேல்முறையீடு பண்றாரு. அங்க போகும்போது அந்த கே அந்த கேஸ்ல பழனி பாபா வெற்றி பெறாரு. வெற்றி பெற்று மொத்த இந்தியாவுமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு இருந்தாரு பழனி பாபா. இப்படி நாட்டுல எந்த ஒரு இடத்துல ஒரு அதிகார அத்துமீறல், அதிகார துஷ்பிரயோகம் எது நடந்தாலும் துணிஞ்சு கேட்கக்கூடியவர் தான் இந்த பழனி பாபா. இப்படி அரசியல் அதிகாரங்கள் பத்தி மட்டும் இல்ல, மதங்கள் வரலாறுகள் பத்தியும் நல்ல ஞானம் உள்ளவர் இந்த பழனி பாபா.
இது இல்லாம அவர் நல்ல ஒரு எழுத்தாளரும் கூட. அவர் எழுதின எழுத்துக்களுக்கும் அவர் முன் வச்ச வாதங்களுக்கும் இன்னைக்கு வரைக்கும் யாராலையுமே பதில் சொல்ல முடியல. அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு எழுத்தாளர். இது மட்டும் இல்லாம பல நாடுகளுக்கு போய் தன்னோட பேச்சுக்களை பல நாடுகள்ல போய் பேசியிருக்காரு. அதுல குறிப்பா அமெரிக்கால ஒரு விவா ஒரு விவாதம் ஒன்று நடந்துச்சு. அந்த விவாதத்துல விஞ்ஞான ஒளியில் குரான் அப்படின்ற தலைப்புல தொடர்ந்து பதிமூணு மணி நேரம் பேசினாரு பழனி பாபா. அவரோட அந்த பேச்சை கேட்டு அந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே மிரண்டு போய் வியந்து போய் பார்த்தாங்க. அந்த பேச்சை கேட்டு அங்க இருக்கக்கூடிய பல மக்கள் அன்னைக்கு இஸ்லாத்தையும் ஏத்துக்கிட்டாங்க. இருந்தாலும் பழனி பாபா முஸ்லிம்களுக்கான ஒரு தலைவரா மட்டுமோ முஸ்லிம்களோட நலனை பேசக்கூடியவரா மட்டுமோ அவர் எங்கேயுமே இருந்திரல. எல்லா மத எல்லா சமூக மக்களுக்காகவும் அவர் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாரு. குறிப்பா ஒடுக்கப்பட்ட பழங்குடியின மக்களுக்காக அதிகமா பேசி அவங்களுக்காக பல நீதிகளை வாங்கி கொடுத்திருக்காரு. இப்படி எல்லா மத மக்களோட ரொம்ப அன்பாவும் நெருக்கமாகவும் இருந்ததாலதான் அன்னைக்கு மாரியம்மன் கோயில்ல ஒரு திருவிழா நடந்தா அதுக்கு சீஃப் கெஸ்டா பழனி பாபாவை கூப்பிட்டாங்க. அந்த அளவுக்கு எல்லா சமூக மக்களோட ரொம்ப அன்பா இருந்தாரு. தேவர் சமூக மக்கள், வன்னியர் சமூக மக்கள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட மக்கள், இப்படி எல்லா சமூக மக்களோட ரொம்ப நட்போட அந்யோன்யமா நெருங்கி பழகிட்டு இருந்தாரு பழனி பாபா. அவருடைய நெருங்கிய நண்பர் பசவராஜ் தனபால் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து நண்பர் தான் பழனி பாபாவுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பரா இருந்தாரு. அவருக்கு வந்து அதிகமான எதிர்ப்புகள் இருக்கு அப்படின்றதால அவர் கடைசி வரைக்கும் கல்யாணமே பண்ணிக்கல. அதை பத்தி அவரோட நண்பர்கள் அதிகமா அவர்கிட்ட கேட்பாங்க, நீங்க ஒரு கல்யாணம் பண்ணிக்கலாமே அப்படின்னு கேட்கும்போது, நானே பிரச்சாரம் அரசியல் பேச்சுன்னு சொல்லி ஊர் ஊரா போயிட்டு இருக்கேன், இதுல நான் கல்யாணம் பண்ணி ஒரு பொண்ணோட வாழ்க்கையை நிம்மதி இல்லாம ஆக்கணுமா அப்படின்னு சொல்லி அவரோட நண்பர்கள்ட்ட சொல்லுவாரு. இருந்தாலும் ஒரு மகளை தத்தெடுத்து வளர்த்தாரு. ஒரு ஈழத்து Tamil பெண்ணை தத்தெடுத்து வளர்த்தாரு. அந்த பொண்ணு ஒரு இந்து தான். இவர் பழனி பாபா ஒரு முஸ்லீம் அப்படின்றதால எங்கேயுமே அந்த பொண்ணோட பேரையோ மதத்தையோ எதுவுமே மாத்தல. அந்த பொண்ணுக்கான மதத்துக்கான உரிமையை முழுசா கொடுத்தாரு. கடைசி வரைக்கும் அந்த பொண்ணு ஒரு இந்துவா தான் இருந்தாங்க. பழனி பாபா பிற மத மக்களை எந்த அளவுக்கு நேசிச்சாரோ அதே நேரத்துல மதவெறியோட யார் யாரெல்லாம் செயல்பட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுத்துருந்தாரு. இங்க வந்து ஒரு சக மனுஷனை சாதியின் பேர்ல ஒடுக்கப்படக்கூடிய பார்ப்பனியத்தை எதிர்த்தோம், பிற மதத்தை வந்து இழிவாகவும் பிற மதத்தை ரொம்ப கேவலமாகவும் மேடை போட்டு பேசக்கூடிய மதவெறிகளை எதிர்த்தோம். ரொம்ப ஆதாரத்தோட அவங்க எல்லாருக்குமே நல்ல தக்க பதிலடி கொடுத்துட்டு இருந்தாரு. இப்படி பதிலடி கொடுத்து மக்களுக்கு வந்து எது மதம் எது மதவெறி அப்படின்ற புரிதலை மக்களுக்கு ரொம்ப தெளிவா புரிய வச்சாரு. பழனி பாபாவோட ரொம்ப நெருக்கமா நட்போட இன்னும் வேற யாரெல்லாம் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தா பாட்டாளி மக்கள் கட்சியோட தலைவர் ராமதாஸ், விடுதலை சிறுத்தைகள் கட்சியோட தலைவர் அண்ணன் திருமாவளவன், இவங்கெல்லாம் பழனி பாபாவோட ரொம்ப நெருக்கமா இருந்தாங்க. இதுல வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு ஒண்ணு ஆரம்பிக்கும் போது அதோட முதல் மேடையில சிறப்பு பேச்சாளரா பழனி பாபா தான் பேச வச்சாங்க. பழனி பாபா பேசக்கூடிய அந்த மீட்டிங்க்கு நோட்டீஸே அவங்க எப்படி அடிச்சு வச்சிருந்தாங்கன்னா, சிறுத்தைகளின் கூட்டத்தில் சிங்கத்தின் கர்ஜனை அப்படின்னு சொல்லி தான் அண்ணன் திருமாவளவன் அந்த போஸ்டரை ரெடி பண்ணாரு. அதே மாதிரி நல்ல Tamil பற்று கொண்டவர் பழனி பாபா. நான் மதத்தால் இஸ்லாமியன், தேசத்தால் இந்தியன், இனத்தால் தமிழன் அப்படின்னு சொல்லி ரொம்ப பெருமையா பேசுவாரு. அதனாலதான் காயிதே மில்லத்துக்கு அடுத்து ஒரு நல்ல இஸ்லாமிய தலைவரா பழனி பாபா எல்லாரையுமே பார்க்கப்பட்டாரு. அவர் நினைச்சிருந்தா அன்னைக்கு அவர் கேட்கக்கூடிய சீட்டுகள் தரதுக்கும் நோட்டுகள் தரதுக்கும் அன்னைக்கு இருந்த எல்லா அரசியல் கட்சிகளுமே தயாராக தான் இருந்தாங்க. ஆனா என்னோட தனிப்பட்ட சுயலாபத்துக்காக எப்பவுமே நான் சமுதாயத்தை அடகு வைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரொம்ப உறுதியா நின்னார் பழனி பாபா. தமிழக மக்கள் ஆளப்படக்கூடிய மக்களா இல்லாம ஆள்கிற மக்களா, அதிகாரம் பெற்ற மக்களா மாறணும் அப்படின்றதுக்காக வன்னியர் சமூக மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், முஸ்லிம் மக்கள் இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து இவங்க எல்லாரையும் ஒண்ணு சேர்த்து ஒரு அரசியல் மாற்றம் கொண்டு வரணும் அப்படின்னு அதுக்கான வேலைகள்ல பழனி பாபா ரொம்ப ஆர்வமா இறங்கிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம முஸ்லிம்கள் வந்து பல ஜமாத்துகளா பல அமைப்புகளா பிரிஞ்சு கிடந்திருக்காங்க, இவங்க எல்லாருமே ஒத்துமையா ஒன்னாக்கணும், ஒரு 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 இதன் கீழே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக அன்னைக்கு பல ஜமாத்துகளை சந்திச்சு முஸ்லிம்கள் எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கக்கூடிய வேலையை பழனி பாபா ரொம்ப தீவிரமா செஞ்சுட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல தான் மதவெறியர்கள் அவங்களோட சூழ்ச்சி வேலைகளை, வஞ்சக வேலைகளை ஆரம்பிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு ஜனவரி இருபத்தி எட்டு, அது ஒரு ரமலான் மாசம். அன்னைக்கு தன்னோட சகோதரி மகன் ஹுசைனோட சேர்ந்து நோன்பு திறந்துட்டு ஆஹ் ஏழரை மணிக்கு தன்னுடைய நண்பர் தனபாலை சந்திக்கணும் அப்படின்றதுக்காக பொள்ளாச்சியில இருக்கக்கூடிய தனபாலோட வீட்டுக்கு பழனி பாபா போறாரு. தனபாலை பார்த்து பேசி எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஒன்பதரை மணிக்கு தனபாலோட வீட்டை விட்டு வெளில வரும்போது ஜீப்ல போய் ஏறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளில வராரு. அப்போ ஒருத்தன் ஏதோ விசாரிக்கிற மாதிரி ஒருத்தங்க வரான். விசாரிக்கிற மாதிரி வந்துட்டு கோடாரி எடுத்து பழனி பாபாவோட வயிற்றுல ஒரே வெட்டு வெட்டினான். வெட்டினோடனே அவரோட குடல் அங்கேயே சரிஞ்சு விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் ஒரு கும்பலா சேர்ந்து அவனுங்க எல்லாரும் பழனி பாபாவை சரமாரியா வெட்ட ஆரம்பிச்சானுங்க. இப்படி வெட்டும் போது நண்பர் தனபால் அவரால் தாங்க முடியாம துடிச்சு போய் காப்பாத்தலாம்னு சொல்லி ஓடியாராரு. அப்போ அவனுங்க தனபாலை மிரட்டுறானுங்க, நாங்க வெட்ட வந்தது இவரு தான் வெட்ட வந்தோம், நீ தேவையில்லாம உள்ள வராத, வந்தனா உன்னையும் வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி தனபாலை மிரட்டி முடிச்சுட்டு பழனி பாபாவை அவரோட முகம் கழுத்துன்னு சொல்லி பதினெட்டு இடங்கள்ல சரமாரியா வெட்டுறானுங்க. இப்படி வெட்டப்படணும் அதே இடத்துல அந்த புனித ரமலான் மாசத்துல அதே இடத்துல ஷஹீதானாரு பழனி பாபா. அப்புறம் மறுநாள் பழனி ஆயக்குடியில பல்லாயிரக்கணக்கான மக்களோட கண்ணீர் மலையில பழனி பாபாவை அடக்கம் பண்ணாங்க. யாருக்கும் எந்த ஒரு அதிகார அத்துமீறலுக்கும் அஞ்சாத அந்த மாவீரன் அங்கதான் நல்லடக்கம் செய்யப்பட்டாரு. மொத்தத்துல பழனி பாபாவுடைய இந்த வாழ்க்கை நமக்கு சொல்லக்கூடிய ஒரு பாடமும் படிப்புன்னு என்ன அப்படின்னா, கல்விதான் நமக்கான மிக சிறந்த ஆயுதம், கல்விதான் நமக்கான அரண் அப்படின்றத மக்களுக்கு ரொம்ப தெளிவா புரிய வச்சாரு பழனி பாபா. அதனால நம்மளோட பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுத்து நம்மளோட பிள்ளைகளை நல்ல உயர்ந்த அந்தஸ்துல நல்ல அரசு வேலைகள்ல உட்கார வைக்கிறது தான் அந்த பழனி பாபாவுக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு முறையான மரியாதையா இருக்கும். அதே மாதிரி படைச்ச இறைவனுக்கு செய்ய வேண்டிய தொழுகை மாதிரியான கடமைகளை சரியா செஞ்சு எந்த ஒரு அதிகார அத்துமீறலை கண்டும் பயப்படக்கூடாது அப்படின்றத தன்னோட வாழ்க்கை முழுக்க புரிய வச்சாரு. எல்லாத்துக்கும் மேல மத வெறியர்களை தான் நம்ம எதிர்க்கணுமே தவிர பிற மத மக்களோட ரொம்ப அன்பா பாசமா பழகணும் அப்படின்றத எல்லாருக்குமே புரிய வச்சாரு பழனி பாபா. அவரோட மரண நேரத்துல கூட தனபால் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இந்து நண்பனோட தான் இருந்தாரு பழனி பாபா. மொத்தத்துல இஸ்லாமியர்களும் பிற மத மக்களும் எப்பவும் ஒத்துமையா இருக்கணும் அப்படின்றதுக்காக தன்னோட வாழ்க்கையும் உயிரையும் தியாகம் பண்ண ஒரு மாவீரன் தான் இந்த பழனி பாபா. அதனாலதான் இவர் இப்பவும் இருந்திருக்கணும் அப்படின்னு எல்லா சமூக மக்களுமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க.